சுகத்தை வழங்கும் சூர்யா போற்றி, செல்வம் வழங்கும் செங்கதிர் போற்றி, நலங்களை வழங்கும் ஞாயிறே போற்றி, ஆற்றலை வழங்கும் ஆதவா போற்றி, நவக்கிரகத்தின் நாயகா போற்றி, நாளும் வரம் தரும் கதிரவா போற்றி போற்றி. காலப்புருஷனுக்கு இரண்டாவது ராசி ஸ்திர ராசி, நில ராசி, ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசிக்கு வரும் யோக நட்சத்திரம் கார்த்திகை 2ஆம் பாகம், 3ஆம் பாகம், 4ஆம் பாகம் என்று சொல்லக்கூடிய உலகத்தை ஆளக்கூடிய, உலகத்தை அசைக்கக்கூடிய, ஏன் பெரும் நிலக்கடா வரக்கூடிய வருகின்றவர்கள் இந்த சூரிய பகவானின் கார்த்திகை 2, 3, 4ஆம் பாகம் நட்சத்திரம் உதித்த அதிர்ஷ்ட யோகசாலிகளே. இவர்களில் பெரும்பாலோர் பெரும் லேண்ட் லார்டாக இருக்கின்றார்கள். பலர் அரசாங்க கஜானை அசைக்கக்கூடிய ஆஸ்தி பெற்றவராக இருக்கின்றார்கள். ஆனால் சிலருடைய வாழ்க்கை கேலி குத்தாகவும் மற்றவர்களுக்கு முன் வெக்கப்படும் நிலையில் பொருளாதார நிலையில் கீழ்த்தங்கி அடுத்த நிலைக்கு செல்ல முடியாது தவிக்கின்றனர், சிக்கி தவிக்கின்றனர். சிலர் கடன் வழக்கு வம்பு கோர்ட்டு கேஸால் தவிக்கின்றனர். ஆனால் இவர்கள் வாழ்க்கையில் எளிதாக உயரத்தில் செல்ல இவர்களுக்கு ஒரு யோக சித்தர் இருக்கிறார். அவர்தான் மச்சமுனி சித்தர். அவர் திருப்பரங்குன்றம் எனப்பன் முருகப்பெருமான் திருத்தலத்தில் ஜீவஜமாதி அடைந்திருக்கிறார். திருப்பரங்குன்றம் சென்றவர்கள் மச்சமுனி சித்தரை வழிபடலாம். அதுவும் இந்த கார்த்திகை 2, 3, 4ஆம் பாவம் நட்சத்திரத்தில் திருப்பரங்குன்றம் சென்று இந்த மச்சமுனி சித்தரை வழிபட்டு முருகனுடைய அருள் பெற்று அப்படி வெற்றி திருமந்திரமான இந்த எளிய வசிய பணவசிய மந்திரத்தை தினந்தோறும் எவர் ஒருவர் 21 முறை கூறி வழிபட்டு செல்கின்றாரோ அவருடைய வாழ்க்கை பொன்னும் பொருளும் மண்ணும் மனையும் கிடைத்து செல்வாக்கு குபேரோட வாழ்வது நிதர்சனமான உண்மை. ஓம் ஸ்ரீம் ரம் டம் கிரீங் ஸ்ரீ மச்ச முனிவரே நம. ஓம் ஸ்ரீம் ரம் டம் கிரீங் ஸ்ரீ மச்ச முனிவரே நம என்ற ஸ்லோகத்தை 21 முறை சொல்லி தினமும் வழிபட்டு செல்லுங்க. மச்ச முனிவரின் அருள் பெற்று குபேரனாய் வாழ்வது உண்மை, உண்மை, உண்மை.